அம்மாவோட வழி என்னவோ அதான் எடப்பாடியார் வழி. இந்த கட்சியோட தாரக மந்திரம் உழைப்பே உயர்வு தரும். அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் தான் தலைமை அப்படிங்கிறதெல்லாம் எங்கள் கட்சியில் கிடையாது. யார் உழைக்கிறாங்களோ அவங்க தான் மேலே போவாங்க. இந்த வேட்பாளர் தேர்வில் மட்டும் இளைஞர்களுக்கான வாய்ப்பு மட்டும் இல்லை, அந்தந்த இடத்துல அவர்களுக்கான உரிய அங்கீகாரமும் அதான். இதை தாண்டி வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டாக ஒருத்தரை போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பிம்பம் தான். நம்ம இந்த சினிமாவை எடுக்கிறோம். வரலாறு சார், சரித்திர வரலாறு சார் இது. த்ரீ டேர்ம் ஒரு தொகுதி, ஒரு ஏரியாவில் இருக்கிற அத்தனை சட்டமன்ற தொகுதியும் ஒரு இரட்டை இலைங்கிற ஒரு கோட்டையில் உட்காந்துருக்கோம். அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, திமுக மாதிரி ஆல்ரெடி அஞ்சு வருஷம் சும்மா உட்காந்துட்டு வந்தவங்களே இது எக்ஸ்பீரியன்ஸ் அதை கணக்கில் வச்சு திருப்பி அவங்களுக்கே கொடுக்கணுங்கிறீங்களா? அந்த மாதிரி கொடுக்கணுங்கிறீங்களா?
ஒரு அனுபவம் வாய்ந்தவங்களும் இருக்க தானே சார் வேணும்.
அதான் கேட்குறேன். அஞ்சு வருஷம் போய் நாடாளுமன்றத்தில் பாதி நேரம் தூங்கியே கழிச்சிட்டு மக்களுக்கு ஒன்றும் பண்ணாமல் திருப்பி வந்து அனுபவம் தேவைன்னு சொல்லி அந்த மாதிரி ஆட்களை போடணுங்கிறீங்க. அவங்க கட்சியை நிறைய அவங்க வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சத்தம் போடாமல் வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. அதை மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லித்தானே ஆகணும். இந்த மாதிரி போய் கூட்டணி அமைச்சது பிடிக்கலன்னு சொல்லி கட்சிக்காரங்களே அந்த மாவட்டம் தோறும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் கட்சி விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. வேறு ஏதோ ஒரு சப்பக்கட்டு சொல்லித்தானே ஆகணும். உண்மையிலேயே மக்கள் அங்கீகாரம், மக்கள் செல்வாக்கெல்லாம் இருந்ததுன்னா அப்போவே வந்திருக்கலாமே. இப்போது சார், ஜாதி கட்சிங்கிற பிம்பத்தை தாண்டி அவங்க என்றைக்குமே வர முயற்சிச்சதும் இல்லை, வர முயற்சிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ஐயா சீனியருக்கும் சரி, மரியாதைக்குரிய ஜூனியர் மருத்துவர் ஐயாவுக்கும் சரி, இந்த வாக்கு வங்கிங்கிறது பேரம் பேசி குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு மட்டும்தான். அதை தாண்டி அவங்க எதையும் செஞ்சதும் கிடையாது, அவங்க யோசிச்சதும் கிடையாது. வாங்கிட்டோன்னு அழுது ஒரு டி வீடியோ மட்டும் போட்டார், அழுதா மாதிரி கனவு அப்பா கனவு நாட்கள் அப்படின்னு அழுதாரு. அப்போ அதை கொடுத்த அஇஅதிமுகவுக்கு உண்மையாக இருந்திருக்குமா?
ஆனா சார், உங்களுடைய வேட்பாளர் பட்டியலில் வந்து நீங்கள் எல்லாமே புதுமுகமாக இருக்காங்க. முன்னாள் எம்எல்ஏவோ எம்பிக்களோ அதிகம் பங்கு பெறவே இல்லை. இது வந்து ஒரு தயக்கத்தை காட்டுது அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுல்ல
அம்மா வழி சார், அம்மாவோட வழி என்னவோ அதான் எடப்பாடியார் வழி. இந்த கட்சியோட தாரக மந்திரம் உழைப்பே உயர்வு தரும். முதல் உதாரணம் எடப்பாடியார். கிளைக்கழக செயலாளராக இருந்து ஐம்பது ஆண்டுகள் இந்த கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கார். ஒரே காரணம் இந்த இயக்கத்திற்கான விசுவாசம், இந்த இயக்கத்திற்கான உழைப்பு. அதே மாதிரி யார் உழைக்கிறார்களோ அதை வந்து அம்மா கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எங்கே அங்கீகாரம் கொடுக்கணுமோ டக்குன்னு அந்த அங்கீகாரம் வரும். அதனால தான் இந்த அஇஅதிமுகங்கிற இயக்கம் வந்து ரொம்ப பெரிய உயிரோட்டமாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஜனநாயகபூர்வமாகவும் இருக்கும். அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் தான் தலைமை அப்படிங்கிறதெல்லாம் எங்கள் கட்சியில் கிடையாது. யார் உழைக்கிறாங்களோ அவங்க தான் மேலே போவாங்க. இந்த வேட்பாளர் தேர்வில் மட்டும் இளைஞர்களுக்கான வாய்ப்பு மட்டும் இல்லை, அந்தந்த இடத்துல அவர்களுக்கான உரிய அங்கீகாரமும் அதான்.
சார். உங்களுக்கு இந்த தடவை இரு முனையிலிருந்து இருக்குல்ல சார். நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்தியா அலையன்ஸ் எதிர்க்கிறாங்க, என்டிஏ அவங்க தனியாக அவங்களுக்கு எதிராக முக்கியமான கேண்டிடேட்ஸ் எல்லாம் நிறுத்துறாங்க. நட்சத்திரங்களை வேட்பாளர்களாக நிறுத்தும் பொழுது நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டிருந்துருக்கணும் வேட்பாளர்கள். இது வந்து வெறும் வெறும் சாதாரண வேட்பாளர்களால் எப்படி எதிர்கொள்ள முடியும்னு ஒரு விமர்சனம் வராது இல்லையா?
அஇஅதிமுக நம்புறது தொண்டர்கள், செய்த நலத்திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்கள், இரட்டை இலை சின்னம், பொன்முளச்செம்மல், புரட்சித்தலைவர் edappadi, இதுதான் எங்களோட.
கேண்டிடேட் யார் அறிவித்தாலும் சரி, களத்தில் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை நம்பி தான் போய் களம் காணுவாங்க.
ம்
ஸ்டார் வேல்யூ கேம்பெயினர் வச்சா தான் நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்கிற நிர்பந்தம் இருக்கிற கட்சியெல்லாம் எங்களுக்கு போட்டி கிடையாது. எங்களோட முழு நம்பிக்கை இயக்கத்தோட தலைமை, இயக்கத்தோட கொள்கை, இரட்டை இலை, எல்லாரும் இதுதான். இதை தாண்டி வந்து சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. போய் மக்களை பார்க்கும்போது அதிமுக ரெட்டை இல்லாமல் இதை சாதனை பண்ணியிருக்கோம், இதை சாதனை பண்ணல, பண்ணலைன்னா இதை இப்போ பண்ண போகிறோம், இதை இப்படி பண்ண போகிறோம், இதை மட்டும் உண்மையை சொல்லி மட்டும் பேசுகிறோம். அதை பற்றி அதை சொல்லி தான் மக்கள் எங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இதை தாண்டி வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டாக ஒருத்தரை போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பிம்பம் தான். நம்ம என்ன சினிமாவை எடுக்கிறோம்? முன்னணி முன்னணி நடிகர் அவர் எடுக்கிற அடுத்த படம் அது வந்து சினிமா துறைக்கு தேவை.
சார், கோவையில் நீங்கள் அண்ணாமலைக்கு எதிர்
இவர் தான் ஹெவி வெயிட்டு. ஏன்னா அது வந்து என்டர்டெயின், மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுற விஷயம். காசு கொடுத்து பார்க்குறாங்க மக்கள், என்டர்டெயின் பண்ணுற விஷயம். ஆனால் அரசியல் அப்படி கிடையாது. இது வந்து ஒரு பொறுப்பு. அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸ்டார் கேண்டிடேட்ஸு அதெல்லாம் வந்து பேசுறதுக்குன்னா நல்லாயிருக்கும்
சார் அங்கே அண்ணாமலை நிற்கிறார் சார். நீங்கள் வந்து நீங்கள் அவரை எதிர்த்து போட்டிருக்க கேண்டிடேட்டெல்லாம் நீங்கள் வெற்றி அங்கே வெற்றி பெற முடிஞ்சிடும் நம்புறீங்களா நீங்கள்?
உறுதியாக. அதில் என்ன டவுட்டு? ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல். அந்த கோயம்புத்தூர் தொகுதியில் இருக்கிற அத்தனை சட்டமன்ற தொகுதி நாம் தான் எடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மட்டும் ஒரே ஒரு தொகுதி திமுகவுக்கு போயிருக்கு, ஒரே ஒன்று மட்டும் கூட்டணி வானதி அவர்களுக்கு கொடுத்துருக்கோம். வரலாறு சார், சரித்திர வரலாறு சார் இது. த்ரீ டேர்ம் ஒரு தொகுதி, ஒரு ஏரியாவில் இருக்கிற அத்தனை சட்டமன்ற தொகுதியும் ஒரு இரட்டை இலைங்கிற ஒரு கோட்டையில் உட்காந்துருக்கோம். இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு வேணும் ப்ரூஃபு?
சரி, உங்க கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் நீதி கேட்டு ராமநாதபுரத்தில் நிற்கிறேன்றாரு. அங்கே அன்வர் ராஜா போல ஒரு பெரிய ஆட்கள் எதிர்க்கல, ஒரு ஒரு ஒன்றிய கழக செயலாளர் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி பார்க்கறது?
அதான் முதலே சொல்லிட்டேனே சார், யார் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் தேடி வரும். அம்மாவோட பாணியில் அவர் ஒன்றிய செயலாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இயக்கத்துக்காக என்ன உழைக்கிறார் அப்படிங்கிறது தலைமைக்கு தெரியும். Edappadi தெரியும். இதுதான் அம்மாவோட பாணி. அவர்களுக்கு எங்கே அங்கீகாரம் கொடுக்கணுமோ அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கும். கோயம்புத்தூரில் சிங்கை ராமச்சந்திரன் ஐஐஎம் போன்ற கல்வியில் படித்து பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் எனக்கு அந்த வேலையெல்லாம் வேண்டாம், பன்னாட்டு நிறுவனத்தில் பல லட்சம் பல கோடி ரூபாய் சம்பளம் வேண்டாம், எங்கள் அப்பா மாதிரி நானும் இந்த இயக்கத்தில் தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அம்மாவால் அடையாளம் காணப்பட்டு ஐடி விங்கில் போட்டு வந்தவர் தான் அவர்.
ம்
நீலகிரியில் நிற்கிற இவர் தம்பி லோகேஷ், அவரும் ஒரு பாரம்பரியம், தன்னை கட்சியில் அர்ப்பணித்து வேலை பார்த்து அதோட பாரம்பரியத்தில் வந்தவங்க தான். எல்லாருக்கும் அவங்களோட உழைப்பு இந்த இயக்கத்துக்குன்னு இருக்குது. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் Edappadi தர்றார், இளைஞர்களாகட்டும் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாகட்டும். அதனால் இது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு கட்சியினர் மத்தியில், கட்சி தொண்டர்கள் மத்தியில்.
இல்லை சார், எப்பவுமே நீங்க சொல்றீங்க அவங்க ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரைக்கும் அப்படி பண்ணாங்கன்னா, ஆனால் அவங்க புது வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்துவாங்க, அதே நேரத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் அவங்களுக்கு களத்தில் வச்சு தானே பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ போட்டிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இங்கே ஜெயவர்தன் அவர்களை தவிர்த்து பெரிய லெவலில் வந்து ஒன்றும் ஏற்கனவே நின்ன எம்பிக்கெலாம் இல்லாத பொழுது இது ஒரு அதீத நம்பிக்கையாக தோணலையா உங்களுக்கு?
அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, திமுக மாதிரி ஆல்ரெடி அஞ்சு வருஷம் சும்மா உட்காந்துட்டு வந்தவங்களே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதை கணக்கில் வச்சு திருப்பி அவங்களுக்கே கொடுக்கணுங்கிறீங்களா? அந்த மாதிரி கொடுக்கணுங்கிறீங்களா?
ஒரு அனுபவம் வாய்ந்தவங்களும் இருக்க தானே சார் வேணும்.
அதான் கேட்குறேன். அஞ்சு வருஷம் போய் நாடாளுமன்றத்தில் பாதி நேரம் தூங்கியே கழிச்சிட்டு மக்களுக்கு ஒன்றும் பண்ணாமல் திருப்பி வந்து அனுபவம் தேவைன்னு சொல்லி அந்த மாதிரி ஆட்களை போடணுங்கிறீங்களா? இளைஞர்களுக்கு அப்புறம் எப்போ வாய்ப்பு வரும்? அனுபவம் இருக்குது சார், வழி நடத்தக்கூடிய அனுபவசாலிகளும் இருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. கட்சியில் யார் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாரு. அப்படி தான் இயக்கம் உயிரோட்டமாக இருக்கும். நிற்கிறதுக்கு ஆளே இல்லாமல் கொடுத்த ஆளுக்கே திருப்பி கொடுக்குறது, அதுக்கு அனுபவம்னு சொல்லி பேர் வச்சுக்கிறது, ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்கிறது, அதுக்கும் நிற்கிறதுக்கு ஆள் இல்லாமல் ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லி கவர்னர்லேருந்து எம்எல்ஏலேருந்து எல்லாத்தையும் ரிசைன் பண்ணிட்டு கொண்டு வந்து நிற்க வைக்கிறது, அதெல்லாம் பேச்சு பொருள் சார். அது இது வந்து இயக்கம், பெரிய இயக்கம் சார், மாபெரும் இயக்கம் சார். ஆரம்பித்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டை. நாடாளுமன்றத்துக்கு ஆரம்பித்தா கூட நாடாளுமன்றத்தில் என்ன செஞ்சீங்கன்னு யாரோ கேள்வி கேட்டால் எங்களால் பட்டியல் கொடுக்க முடியும் சார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே வேளாண் பாதுகாப்பு மண்டலம்னு ஒன்று கிடையவே கிடையாது. எந்த மாநிலத்துக்கு வேணால் சுற்றுங்க நீங்கள், எந்த மாநிலத்தில் வேளாண் பாதுகாப்பு மண்டலம் ஒன்று கிடையாது. அது அமைக்கப்பெற்றது அஇஅதிமுகவோட முயற்சி சார். மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரிங்கிற சாதனை இப்போ வர காரணம் அஇஅதிமுக சார். மின்சாரத்திற்கு கப்பல் வாங்கின மாநிலம்னு ஏதாவது ஒரு வரலாறு இருக்கா சார்? சொல்ல முடியுமா வரலாறு? பொன்மனச்செம்மல் நிலக்கரி வந்து ஆல் இந்தியாவிலேருந்து வரணும், கப்பல் போக்குவரத்து கஷ்டமாக இருக்குங்கிறதுக்கு ரெண்டு கப்பல் வாங்கி விட்டுருக்காரு சார். மத்திய அரசோட அனுமதி வாங்கி ஆறே மாத காலத்தில் மத்திய அரசோட அனுமதி வாங்கி அந்த கப்பலுக்கு அண்ணான் பேர் வச்சு, இந்த மாதிரி ஒரு பெரிய வரலாறுலாம் இருக்குது இயக்கத்துக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சி வருஷ சட்ட போராட்டம், காவிரி மேலாண்மை ஆணையம் அமையப்பெற்றது. இந்த மாதிரி நான் நீண்டுகிட்டே போவோம் சார். அந்த பக்கம் போய் கேளுங்க, என்னடா கச்சத்தீவை தார வாத்துறோம், சரி, காவிரி ஆணையம் அரசியல் கூட வெளியில், சரி, மீத்தேன் ஹைட்ரோவுடன் ஆய்வு, அப்புறம் எங்கள் ஒரு எம்பி வந்து கப்பல் தொழிலில் ரொம்ப தீவிரமாக இருக்கார், அதனால் தூத்துக்குடியை வந்து ரெடி பண்ணுறோம் அவரோட வியாபாரத்துக்கு. அப்புறம் இலவச டிவி கொடுத்தோம், ஏன்? ஏன்னா குடும்பத்தில் ஒருத்தர் வந்து டிவி வியாபாரத்தில் இருக்கார். இந்த மாதிரி குடும்பத்தினர் எந்த வியாபாரத்தில் இருக்காங்களோ அதை மட்டுமே கோரிக்கையாக வைக்கிறதா திமுக மத்திய அரசு. அதைத்தான் சொல்லுவாங்க, நாங்கள் பெரிய சாதனை பண்ணுவோம்பாங்க. மக்களுக்கே யோசித்து மக்களுக்கான திட்டம் கொடுக்குறதா சார் அதிமுக. இவ்வளோதான் சார் அடிப்படை வித்தியாசம்.
சரி சார். சார், பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் அவங்க வந்து இங்கிருந்து போனதுக்கு காரணம் கடந்த ரெண்டு தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு வரல அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டே போயிருக்காரு. இதனால அதிமுகவோட கூட்டணி இருந்தாலும் எந்த பலனும் இல்லை, அதனால நம்ம வந்து அடுத்த தேர்தலில் நோக்கி பயணிப்போம், அதுக்காக தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி.
போயிட்டு போகிறாரு சார்.
இல்லை, நீங்க அவங்களை ஏமாத்திட்டீங்களான்னு கேள்வி வருது இல்லையா?
தெரில சார். அவர் ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறதே யாருக்குனால அப்படின்னு அவர் கொஞ்சம் யோசிச்சாருன்னா தெரியும் சார். அதில்
இல்லை, அதிமுக நின்னது தொண்ணூத்தி ஆறுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்களுக்கு ஆட்சி காப்பாற்றப்பட்டதுக்கு பாமகனுடைய தயவு தேவைப்பட்டதுன்னு அவர் சொல்றாரு.
சார் வேறு நிர்பந்தம் இல்லை சார், அவர் சொல்லித்தான் சார் ஆகணும். அவங்க கட்சியை நிறைய அவங்க வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சத்தம் போடாமல் வெளியே போயிட்டுருக்குறாங்க. அதை மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லித்தானே ஆகணும். இந்த மாதிரி போய் கூட்டணி அமைச்சது பிடிக்கலன்னு சொல்லி கட்சிக்காரங்களே அந்த மாவட்டம் தோறும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் கட்சி விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. வேறு ஏதோ ஒரு சப்பக்கட்டு சொல்லித்தானே ஆகணும். இன்றைக்கி வந்து வீரமாக அறிக்கை போடலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் தமிழகத்தை ஆள போகிறோம் அப்படின்னு. அப்போ பாஜக என்ன பண்ணும்? அப்படியே நீ ஆண்டுட்டு போ, நான் வேணும் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்ல போகுது. பாஜக ஒரு போது சொல்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் தான் அப்படின்னு. இப்படி சொல்லிக்க வேண்டியதான் சார். சார் ஒரு ஒரு விஷயம் சார், பத்தரை புள்ளி பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தோம்.
பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு. ஆ
என்ன அது ஃபுல்லாக பொய் பிரச்சாரமாக எடுத்து பண்ணாங்க திமுக. இது வந்து உங்கள்கிட்ட இருக்கிற இடஒதுக்கீடை பங்கெடுத்து இப்போ வன்னியர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரம். அந்த பொய் பிரச்சாரம் முறியடிக்கிறதுக்கு பாமக ஒருத்தர் கூட வேலை செய்யலை. எலெக்ஷன் டைமில் எடப்பாடியார் ஒத்தையால் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றினார். அப்போ இவர்கள் குறிப்பிட்டு பாமக செல்வாக்கு மிக்க தொகுதிகள்ங்கிற இடத்துல அதிமுக தோல்வி தான் தழுவுச்சு. கூட்டணின்னா என்ன? இருவரும் வேலை செய்யணும். எப்படி நாங்கள் வந்து கோவையில் மரியாதைக்குரிய வானதி அவர்களுக்காக முழு நேரமாக வேலை செஞ்சு அவர்களை வெற்றி பெற வச்சோமோ, இதுதானே கூட்டணி தர்மங்கிறது. அந்த கூட்டணி தர்மங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எங்கே சார் இருக்குது? பாமகவில் பத்து புள்ளி ஐந்து ஒதுக்கீடு கொடுத்தது யார் சார்? எடப்பாடியார். வழக்காடு மன்றத்தில் ஒழுங்காக வழக்காடு தெரியாமல் தோத்துட்டு வந்து நின்னது திமுக. இப்போ அவங்கள சாடாமல் ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக வந்து நாங்கள் இதை எதிர்பார்த்தோம், நாங்கள் இதையே பண்ணிட்டோம், அதையே பண்ணிட்டோம், மாறி மாறி கூட்டணி வைத்தது தான் பாமகவின் தவறு. அவ்வளோ இருந்ததுன்னா எதுக்கு சார் நாற்பது வருஷம் கட்சி எதுக்கு சார் கஷ்டப்படுத்திட்டீங்க? அவ எப்போ வந்திருக்கலாமே ஆட்சிக்கு. உண்மையிலே மக்கள் அங்கீகாரம், மக்கள் செல்வாக்கெல்லாம் இருந்ததுன்னா அப்போவே வந்திருக்கலாமே. இப்போது சார் ஜாதி கட்சிங்கிற பிம்பத்தை தாண்டி அவங்க என்றைக்குமே வர முயற்சித்ததும் இல்லை, வர முயற்சிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ஐயா சீனியருக்கும் சரி, மரியாதைக்குரிய ஜூனியர் மருத்துவர் ஐயாவுக்கும் சரி, இந்த வாக்கு வங்கிங்கிறது பேரம் பேசி குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு மட்டும்தான். அதை தாண்டி அவங்க எதையும் செஞ்சதும் கிடையாது, அவங்க யோசிச்சதும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் இருக்கா இல்லையா? இல்லை அவங்க தொண்டர்கள் மத்தியில இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தாண்டி நம்ம வந்து எதுவுமே மக்களுக்காக பண்ணல, அதனால தான் நமக்கு அங்கீகாரம் வரலன்னு சொல்லி அதே இடத்துல நிற்கிறதுக்கான காரணம் மக்கள் நலன் மட்டும் இல்லை, அந்த குடும்ப நலன் மட்டும்தான் அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்களே பேசுகிறாங்க இல்லையா?
அவங்க ப
பேசின வரலாறு இருக்கா இல்லையா?
எப்போவுமே வந்து கட்டுண்டு கிடப்போம், வேற்றுமை வரும், சமதளத்தில் இணைவோங்கிறது எங்கள் கொள்கை. அதான் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கோம். உங்கள்கிட்ட இவ்வளோ தான் வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள தாழ்த்தி நடத்தவும் மாட்டோம், ஆக ஓகோன்னு போடவும் மாட்டோம். எங்களுக்கு என்ன மரியாதை அதே மரியாதை அவங்களுக்கும். நமக்கு பேச தெரியாமலாம் இல்லை, நமக்கும் பேச தெரியும். ஆனால் அது அரசியல் நாகரிக வரையறையில் நிற்காது, அதை தாண்டி போக வேண்டாம் அப்படின்னு. அவருக்கு இப்போ வேறு வழி கிடையாது. இப்போ சொன்ன பத்தில் எவ்வளோ ஜெயிப்பான்னு கேளுங்க, அதே அவரால் உறுதியாக சொல்ல முடியாது. எங்களை கேளுங்க, நாற்பது ஆமாம் நாற்பது நாங்கள் தான் ஜெயிப்போம். கட்டமைப்பு இருக்காமல் கட்டமைப்பு இருக்குது, உறுதி இருக்காமல் உறுதி இருக்குது. பச்சோந்தி மாதிரி பச்சோந்தி மாதிரி மாறி மாறி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க சொல்வது உண்மை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பச்சோந்தியாக இருக்க மாட்டாங்க சார், சிங்கமாக இருந்திருப்பாங்க என்றைக்கும்.
கட்டமைப்பு உறுதி இருக்கு.
அவங்க பச்சோந்தியாக இருக்கிறனால தான் மரத்தை விட்டு மரந்தாவே கலர் மாறிட்டே இருக்கிறாங்க.
பத்து புள்ளி அஞ்சு நீங்க வந்து சரியான முறையில அவசர அவசரமா செஞ்சதுனால தான் அந்த நிலைன்றாங்க. அதுல நீங்க உறுதியா தான் இருந்தீங்களா
அப்போது edappadi ரொம்ப தெளிவாக தான் சொன்னார், கண கணக்கெடுப்பு முடிந்த பின்னால் இந்த சதவிகிதம் குறையும், இல்லை கூடும். உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம். பத்து புள்ளி ஐந்து உள்ள ஒதுக்கீடுன்னு கேட்குறீங்க, இந்த ஒதுக்கீடுக்கு நாங்கள் அங்கேயே கொடுக்குறோம். ஆனால் அந்த கணக்கெடுப்பு முடிந்த பிறகு தான் இந்த சதவீதம் குறையலாம் ஏறலாம்னு வெளிப்படையாக உண்மையை சொல்லி தான் கூட்டணி அமைச்சது. அதுக்கப்புறம் தான் அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்ததுக்கான காரணம் அதான். ஆனால் அதை பொய் பிரச்சாரம் பண்ணி நூற்றி பதினெட்டு சமூகத்திலேருந்து பிடுங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு பொய் பிரச்சாரம் வைக்கும் பொழுது எங்கே சார் போனாங்க இவங்க? எந்த பாமக எந்திரிச்சு எங்கே அன்புமணி எங்கே போய் பிரச்சாரம் பண்ணார்? எங்கே வந்தார் களத்துக்கு? வாங்கிட்டோன்னு அழுது ஒரு டி வீடியோ மட்டும் போட்டார், அழுதா மாதிரி கனவு அப்பா கனவு நாற்பது அப்படின்னு அழுதாரு. அப்போ அதை கொடுத்த அஇஅதிமுகவுக்கு உண்மையாக இருந்திருக்கணுமா, இல்லை யாருக்கு உண்மையாக இருக்கணும்?
சார்? நீங்க கட்டமைப்பு வலுவா இருக்கீங்க, சரிங்க சார்.
எல்லாம்
உங்களுக்கு ஆனா எதிர வந்து பாரதிய ஜனதா என்ற ஒரு ஒரு தேசிய அளவுல வலிமையான கட்சி, அவங்களோட பாலிடிக்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க தொடர்ச்சியா உங்களை தான் மிரட்டுவாங்கன்றது ஒரு கணிப்பா இருக்கு. அதை நீங்க எப்படி எதிர்கொள்வீங்க?
ஏன் சார் திமுகவோட பொய் வழக்கு போடுற கட்சியை வந்து பார்க்காமலையா இருக்கோம் நம்ம? எத்தனை பொய் வழக்கு பார்த்தாச்சு, எத்தனை உருட்டல் மிரட்டல் பார்த்தாச்சு. அதோட இன்னொருத்தர் புதுசாக முளைச்சா வர போகிறாங்க.
பாரதிய ஜனதாவோட எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சிகள்ல இடி ரைடு அதிகமான அளவு நடக்குது. பிஎஸ்ஆர் கட்சியில கவிதா கைது, அண்மையில நடந்த ஒரே இதுல வந்து ரெண்டு கைது நடந்திருக்கு. கெஜ்ரிவால் கைது நடந்திருக்கு, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கை கைது செய்யப்பட்டிருக்கார். எதிர்த்து நிற்கிறவங்களும் அவங்க வேகமா எதிர்க்கிறாங்க. அது அடுத்து அதிமுகவுக்கும் இது பொருந்தும் அப்படின்றாங்க.
இப்போ நான் சொன்னதை இப்போ நீங்களும் ஒத்துக்கிறீங்க மறைமுகமாக. திரைக்கு பின்னாடி திமுக தான் வந்து கள்ள உறவு வச்சிருக்குது, அதனால தான் ஆடியோ ஃபைல்ஸ் வந்து அது வந்து ஒன்றும் நடவடிக்கையும் காணோம் அப்படின்னா இப்போ கேட்குற கேள்வியெல்லாம் மற்றவங்களுக்கு கேட்டு திமுக மட்டும் விட்டும் போதே தெரியலையா பாஜக திமுக எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு.
திமுக தானே எதிர்க்கிறாங்க. அவங்க திமுகவுக்கு எதிராக தான் அவர் ஆடியோ ஃபைல்
இல்லை, நீங்கள் நீங்கள் குறிப்பிட்ட ரைடு, அந்த ரைடு வந்து திமுகவுக்கு பொருந்தாதான்னு கேட்குறேன்.
கூட்டணி வைக்க வராதவங்களுக்கு எதிராக அவங்க
திமுக தான் வரலையே, எதிர் இல்லை.
அவங்களுக்கும் தான் வரும்.
வருமா?
அவங்களுக்கும் அல்ல, அவங்க ரெண்டு பேருக்குமான மோதல் நடக்கு, அது தனியா வச்சுட்டா உங்களுக்கும் அவங்க
எங்கள் எங்கள் எடப்பாடியார் இந்த கேள்விக்கு நேரடியாக மறுமையை எல்லா டைமும் பதில் சொல்லிட்டார். சட்டத்தின் முன்னால் தவறுனா தவறு தான். எப்போ சொன்னார்? இந்த கள்ளச்சாராய சாவுக்கு போகும்போது கேட்டாங்க விழுப்புரத்தில், இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினது அதிமுக கட்சிக்காரர் ஒருத்தர் அப்படின்னா edappadi என்ன சொன்னார்? கட்சியெல்லாம் கிடையாது, யார் தவறு செஞ்சாலும் தவறு தான், நடவடிக்கை எடுக்கணும். இதே தான் பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு முன்னுதாரணமாக இருந்தார். அப்போவே சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி பரிந்துரை பண்ணதே எடப்பாடியார் தானே. ஜாபர் சாதிக்கு சத்தத்தை காணுமே ஸ்டாலின் கிட்ட. பழி வாங்கும் படலம்னு வந்து காப்பாற்றுறதுக்கு தான் செந்தில் பாலாஜிக்கு வந்து எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி உருட்டல் மிரட்டல் எல்லாம் ஆய்வுன்னு சொல்லி பொங்கல் தீபாவளி ஜெயிலே கொண்டாடியாச்சு செந்தில் பாலாஜி. ஆனால் அவர் தம்பி இன்னும் கண்டுபிடிக்க முடியலையா? இப்போ யாரை காப்பாற்றிட்டு இருக்கிறாரு சார்? எல்லாத்துக்கும் முன்னுதாரண முன்னுதாரணமாக இருக்கார் சார் எங்கள் தலைவர் எடப்பாடியார். அதனால் வழக்குன்னு வந்தால் சந்திப்போம். நேத்திக்கு அதான் சொன்னார், சட்ட ரீதியாக சந்திக்க எங்களுக்கு தெரியும்னாரு. இதில் நாங்கள் வந்து அரசியல் நோக்கமோ உள்சாயமோ எதையும் பூசணுங்கிற அவசியமே இல்லையே. மடியில் கணம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கும். போடு போட்டால் பார்த்துக்கலாம் தானே சொன்னோம்
இப்ப விஜயபாஸ்கர் வீட்டுக்கு வந்த ரைடில் உங்களுக்கு ஒன்றும் இது இல்லை, சட்டப்படி நீங்க எதிர்கொண்டு
சார். அவர் எட்டு மணி நேரம் என்கொயரிக்கே போய் உட்காந்துட்டு வந்தவர் தான் சார் அண்ணன் விஜயபாஸ்கர். இவங்கள மாதிரி நெஞ்சை பிடிச்சி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டாரு, ஐயோ அம்மா அப்பான்னு. விசாரணைக்கு வாங்கன்னாரு, போனார் சார். இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால்? சார் சட்டத்தின் பார்வையில் தவறு, உண்மையாக தவறு நடந்திருக்குன்னா தவறு தான் அப்படிங்கிறது எங்கள் தலைவர் எடப்பாடியாரோட வழி. அதே தான் எல்லாருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
உங்கள் நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.